தமிழ்நாட்டுக்கு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதியை மோடி அரசு விடுவித்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு என்ன இவ்வளோ பெரிய ஷாக் அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்பாக தான் பேசினார்கள். நாங்கள் நிதியெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் தமிழ்நாடு அரசே பார்த்து பண்ணிக்கோங்க, அது உங்க திட்டம் என்று சொன்ன சூழலில்
That it will be a state sector scheme. அதோட அர்த்தம் என்னன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்விட்டிக்கு ஒரு பைசாவும் கொடுக்காது.
இன்றைக்கு மத்திய அரசு மோடி அவர்கள் தலைமையிலான கேபினட் உட்கார்ந்து கூடி அறுபத்தி மூணாயிரம் கோடி ப்ராஜெக்டுக்கு ஒப்புதல் கொடுத்து ஏழாயிரம் கோடி நிதியை நாங்கள் உடனடியாக ஒதுக்குகிறோம் என அப்ரூவலையும் கொடுத்து மத்திய அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னங்க மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் Nirmala Sitaraman அவர்கள் அப்படி சொன்னாங்க, இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. நிதியமைச்சர் Nirmala Sitaraman அவர்களுக்கு நம்ம ஒரே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போனோம் அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒரு கமா கூட மாற்ற முடியாதுன்னு அண்ணாமலை சொன்னார் இல்லையா?
நீங்க ஐநூறு வருஷம் நீங்க பண்ணா கூட இந்த சட்டத்துல ஒரு கமா மாத்த மாட்டோம். இந்த சட்டத்துல ஒரு கமா மாத்த மாட்டோம்.
அந்த மாதிரி இது மற்றும் ஒரு நிகழ்வாக தான் பார்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசு ஏழாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றிருக்கிறது. இதனுடைய காரணம் என்ன, பின்னணி என்ன? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய டெல்லி பயணம் உள்ளபடியே ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. எட்டு வருஷமா கொடுக்க வேண்டிய காசை இப்ப எதுக்குங்க கொடுத்துருக்காங்க? அதுவும் ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறது மத்திய அரசு, குறிப்பாக மெட்ரோவினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கு அப்படின்னு தான் ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லை. அடிப்படையில் என்ன அப்படின்னா, மொத்த மெட்ரோவினுடைய அந்த ப அதனுடைய அந்த மதிப்பீடு இருக்கு இல்லையா, அது வந்து அறுபத்தி மூவாயிரம் கோடி. இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடியில் பாதியை மோடி அரசு தரணும். அதாவது முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு முப்பத்தோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோடி கவர்மெண்ட்டை தரணும். அதில் வெறும் ஏழாயிரம் கோடி மட்டும் கொடுத்துட்டு மீதியை நீங்கள் கடன் வாங்கிக்கோங்க என கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் மோடி அரசு சொல்லியிருக்கிறது. இந்த ஏழாயிரம் கோடி கொடுப்பதற்கே எட்டு வருடம் ஆகியிருக்கிறது. இந்த எட்டு வருஷத்துல மூணு வருஷம் திமுக ஆட்சியில் இருந்திருக்கிறது, ஐந்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்கணும். இப்போ இந்த ஏழாயிரம் கோடி வந்திருக்கு அப்படின்னா இதுல பாஜக எவ்வளவு பல்ட்டி அடிச்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை மாதம் சென்னை மெட்ரோவுக்கு இரண்டாம் கட்டத்துக்கான அறிவிப்பு, செகண்ட் கட்ட பணிகள், அதை ஒரு ட்ராக் போட போகிறோம் அப்படின்னு பார்லிமெண்ட்ல அறிவிப்பு வெளியாகிறது. ரெண்டாவது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவர் வந்து அடிக்கலே நாட்டுறாரு. நமக்கு என்ன கேள்வினா, திட்டம் அறிவிச்சு நாலு வருஷமாவது அடிக்கலை கொண்டு வந்து நாட்டுவதற்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அவங்க அறிவித்த போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க உள்ளே வந்துட்டு போக வழி இல்லாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் அவங்க கூட்டணியெல்லாம் வச்சுட்டாங்க அதிமுக கூட. எடப்பாடி அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, என்னவாக பாஜகவுக்கு இருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து இங்கே அடிக்கலை நாட்டிட்டு அமித்ஷா போயிட்டார். ஆனால் அமித்ஷா அடிக்கல் நாட்டின பிறகு பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கும்போது அல்ல இல்லை நாங்கள்லாம் ஃபண்டு கொடுக்க மாட்டோங்குது. அப்புறம் எதுக்குங்க நீங்கள் அதை சொன்னீங்க அப்படின்னா, இல்லை இல்லை ஃபண்டு நாங்கள் கொடுக்க மாட்டோம், நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டே எது தமிழ்நாடு அரசே ஏதாவது வேணா பார்த்து பண்ணிக்கோங்க, நாங்கள் திட்டத்தை அறிவிச்சதோடு சரி. அப்போ உங்கள் காசு கிடையாது, மீன் நீங்கள் பணம் கொடுக்க மாட்டீங்கன்னா நீங்கள் எதுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கேருந்து கிளம்பி இவ்வளோ தூரம் வரணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ அதுவே எதுக்கு ஏற்கத்தக்கதல்ல. யா அதாவது தவெக மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் போய் பந்தக்கால் நடணும். பாமக நிறுவனரோ அல்லது திமுகவினுடைய அமைப்பு செயலாளரோ இல்லை பாஜகவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜாவோ போய் நடமாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. அடிக்கல் நாட்டுறதுக்கு அமித்ஷா வருவார், ஆனால் செலவு தமிழ்நாடு அரசு பண்ணணும்னா அப்புறம் என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ தமிழ்நாட்டு பிரதிநிதியாக அவர் எந்த வகையில் வந்தாருங்கிறது இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதாவது திட்டத்தை அறிவிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு பிப்ரவரியில் நாங்கள் வந்து எங்களுடைய ஷேரை கொடுக்குறோம் அப்படின்னு நிதியமைச்சர் Nirmala Sitaraman பார்லிமெண்ட்ல பட்ஜெட்டில் அறிவிக்கிறாங்க. அந்த வீடியோலாம் நல்லா சுத்தல்ல இருந்தது.
Chennai Metro Railway Phase two of one hundred eighteen point nine kilometers at a cost of sixty-three thousand two hundred forty-six crores.
தமிழ்நாடுக்கும் சேர்த்து நாங்கள் மெட்ரோ கொடுக்குறோம், அதாவது அவங்க வந்து பெரிய மனசு பண்ணி தமிழ்நாடு என்கிற ஒரு ஸ்டேட்டு பாவம் அவங்களும் வளர்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு ஃபண்டு கொடுப்பதாக அந்த அம்மையார் அறிவிக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணுறாரு, சென்னைக்கு வந்து அவர் பேசுகிறார். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் அவர் நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் ஃபேஸு, தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாரானது, அதிமுகவினுடைய கடந்த ஆட்சியினுடைய அந்த இறுதிக்கட்ட காலம், அந்த நிறைவு காலத்தில் இருக்கும்போது அவர் இங்கே வந்து பேசுகிறாரு, பட்ஜெட்டில் அறுபத்தி மூவாயிரம் கோடி சென்னைக்காக நாங்கள் கொடுத்துருக்கோன்னு மோடி இங்கே பேசுகிறார் ஆன் ரெக்கார்டில். அவரை பேசி முடிச்சுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஃபண்டும் வரல, ஒன்றும் வரல. இருபத்தொன்று முடிஞ்சு அடுத்து இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறுகிறார், முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. ஏற்ற பிறகு பிரதமர் மோடி அதை விடுவிக்கணும், மெட்ரோக்கான பணத்தை தரணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் வலியுறுத்துறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட் மாதத்தில் நிதி ஒதுக்கலாம் அப்படின்னுட்டு பொது முதலீட்டு வாரியம் ஒப்புதல் வழங்குகிறது. ஆனால் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிதி இல்லாமலேயே நாங்கள் தொடங்குறோம். அதாவது அவங்க விடுற மாதிரி தெரியல, பணத்தெல்லாம் கேட்டாச்சு, சரி சரிங்கிறாங்க. ஆனால் அது அடுத்த கட்டத்துக்கு நகரலை. தமிழ்நாடு அரசு தன்னுடைய பணத்தை போட்டு எடுக்கிறது. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நிதி பங்கீட்டை நீங்கள் கொடுக்கணும்னு பார்லிமெண்ட்டில் கேட்டு வேலைக்காகல, தமிழ்நாடு அரசு பத்தாயிரம் கோடி தன்னுடைய பட்ஜெட்டில் அறிவித்து எந்த மெட்ரோ செகண்ட் கட்டத்துக்கான பணிகளை தொடங்கிடுது. இதெல்லாம் ஒரு பக்கம் போய், அதாவது மோடி முந்நூற்றி மூன்று சீட்டுகள் பெற்று அப்படியே போஸ்ட் கொடுத்துக்கிட்டு பெட்ரோல் பங்கெல்லாம் சிரிச்சுட்டே இருப்பார் தெரியுமா அவருடைய ஃபோட்டோ, அது இருந்த வரைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்கிறது, நடந்து முடிந்த பிறகு பாஜகவுக்கு மி அவர்கள் எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கிடைக்கிறது. நம்பர் குறைஞ்ச பிறகு இப்போ பாஜக ஒரு வழிக்கு வந்திருக்கிறது. அதன்படி என்ன அப்படின்னா, இந்த ஜனவரியிலே அவங்க கேட்கும்போது Nirmala Sitaraman பேசினது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் ஜனவரி மாதம் அவங்க பேசுகிறாங்க, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் என்ன, இப்போ எம் எம்பி எலெக்ஷன் வருது இல்லையா, இல்லை இல்லை நாங்கள் தான் மெட்ரோ நடத்துகிறோம் அப்படின்னாங்க. பிப்ரவரி மாதம் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசு கூடுதலாக ஒரு பன்னெண்டாயிரம் கோடி, ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் கோடி, இப்போ ஒரு பன்னெண்டாயிரம் கோடி விடுவிக்குது தமிழ்நாடு அரசு. அந்த அம்மையார் ஒரு ரூபா ஒரு பைசா கூட கொடுக்கல மோடி அரசு. செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கணும், நாங்கள் கொடுக்க முடியாது, எங்கே எம்பி எல்லாம் போன பிறகு ஜீரோ எம்பிக்கள் இங்கே வந்துட்டாங்க. அப்போ ஜனவரி மாதத்துல நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு பேசியிருக்க வேண்டியதுதானே, நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம் எதுக்கு பேசுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த சூழலில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சுட்டு வராரு. இந்த நிதி பங்கீட்டை வலியுறுத்தணும் வெளியிடணும் அப்படின்னு அவர் போட்ட பிறகு அக்டோபர் மாதம் இப்போது ஏழாயிரம் கோடி ஒதுக்குவதாக மோடி அரசு அறிவித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் இந்த எட்டு ஆண்டுகளில் செய்ய முடியாததை இப்போது ஏன் செய்திருக்கிறார்கள் என்றால், தமிழ்நாட்டில் இதுக்கப்புறமாச்சும் ஒரு நல்ல பேரை நம்ம வாங்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் அவங்க ஜெயித்த பல பகுதிகளில் இந்த எலெக்ஷனில் தோற்று இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்திலே பாதிகாலி. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சுட்டு இந்த முறை பதினெட்டு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க, முப்பது சீட்டு தோற்றுருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது ஏற்கனவே ஜெயிச்ச இடத்துல தோத்துட்டு இருக்கும்போது ஒரு சைக்கிள் முடியுது. கர்நாடகாவில் அவங்க போன முறை ஸ்வீப் பண்ணாங்க, இந்த முறை பா பதினாறு சீட்டு வரைக்கும் ஜெயிச்சாங்க. தெலுங்கானாவில் அவர்கள் புதிதாக ஜெயித்திருக்கிறார்கள். கேரளாவில் ஒன்று, ஆனால் தமிழ்நாடு ஜீரோவிலே இருக்குது. இங்கே ஜெயிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு நம்ம ஏதாவது உண்மையிலே செஞ்சோங்கிறதுக்கு கணக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னா இந்த ஏழாயிரம் கோடி நகர்த்துறாங்க ஒன்று. ரெண்டாவது, திமுகவை இந்த நேரத்தில் வெளிப்படையாக எதிர்ப்பதற்கு பாஜக தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம ரீட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. பிஜேபி டிஎம்கே கூட கொஞ்சம் சாஃப்டாக போகணும் என்று எதிர்பார்ப்பதாகவும் நம்ம இதை ப்ரெடிக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இந்த அதாவது இது இப்போ அவங்க நிதியை விடுவிச்சிட்டாங்கனாலும் இது இதோட முடியாது. ஏன்னா நீங்கள் விடுவிக்க வேண்டியது எவ்வளோ, மொத்தம் முப்பத்தோராயிரம் கோடி ஃபிஃப்டி ஃபிஃப்டினா நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது முப்பத்தோராயிரம் கோடி இல்லை ஏழாயிரம் கோடி கொடுத்தீங்க அப்படின்னா மீதி இருபத்தாறாயிரம் நாலாயிரம் கோடி எப்போ ஜி கொடுப்பீங்க அப்படின்னு நம்முடைய பிரதமர் மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் அதை விட குறிப்பாக நிதியமைச்சர் அம்மையார் Nirmala Sitaraman அவர்களையும் நாம் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. மீதி இருபத்தஞ்சு கோடி எப்போ வரும் அப்படிங்கிறத தான் நம்ம பிரதானமாக வைக்கணும். நீங்கள் இவங்க மெட்ரோ விவகாரங்கள் எப்படி எப்படியெல்லாம் டபுள் கேம் அல்லது பாஜக ஆடி இருக்கு பல ஸ்டேட்ஸ்க்கு நடுவில் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். ஏன்னா இப்போ ஒரு பாயிண்ட்டு, சென்னைக்கும் மும்பைக்கும் ஒரே அதாவது ரெண்டு ஊருங்க, சென்னை ஒரு ஊர், மும்பை ஒரு ஊர், ரெண்டுமே மெட்ரோபாலிட்டனை விட சொல்ல விட காஸ்மோபாலிட்டன் சிட்டி. மும்பையில் ஒரு கிலோமீட்டருக்கு ரோடு போடுவதற்கு மெட்ரோ ரயில் பாதை அமைப்பதற்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பதிமூணு கோடி செலவு பண்ணுறாங்க. ஆனால் சென்னையில் வெறும் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி தான் செலவு பண்ணுறாங்க. இதை விட டபுள் மடங்கு நாங்கள் என்ன தங்கத்திலேயா நீங்கள் பிளாட்ஃபார்மை இது போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ரயில்வே ட்ராக்கை, அது எப்படி உங்களுக்கு அங்கே ஆயிரத்தி நூற்றி பதிமூணு கோடி ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் நிதி ஒதுக்குவீங்க, இங்கே அப்படி கிடையாதுன்னா இப்போ எந்த லெவலில் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க ஒரு கிலோமீட்டர் மெட்ரோ லைன் போடுறதுக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வி இருக்குது. இது ஜீவாதாரமான கேள்வி. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னைக்கு தன்னுடைய இதிலிருந்து எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு மெட்ரோக்கு. இது வரைக்கும் நம்ம பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு கோடி செலவு பண்ணியிருக்கோம். அதில் பதினோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி தமிழ்நாடு அரசு தனக்கு வந்த வரி வருவாயிலிருந்து எடுத்து பயன்படுத்தி இருக்கிறது. ஆறாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு கோடி நம்ம வெளிநாடுகளில் கடன் வாங்கி அயலக வங்கிகள்ல இருந்தும் நிதியங்களிலிருந்தும் கடன் வாங்கி தமிழ்நாடு அரசு இன்னைக்கு நம்ம மெட்ரோக்கான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பதினெட்டாயிரம் கோடி எங்கள் மாநிலத்தினுடைய வரியிலேருந்து நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். எது நீங்கள் எட்டு வருஷமாக கெட்டப்பில் போட்டு செய்யாததை இவங்க வந்த பிறகு தான் இப்போ ரெண்டு பட்ஜெட்டில் திமுக அறிவிச்சு வேலைகளை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ஒரு பைசா கூட கொடுக்காம எட்டு வருஷம் உட்கார்ந்துருக்கிறீங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் அதாவது அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள அம்மையார் ரொம்ப பெருமையாக அறிவிச்சாங்க இல்லையா நிதியமைச்சர் Nirmala Sitaraman, அது அவங்களுக்கே உரிய ஒரு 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 அத்தாரிட்டேட்டிவ் பாடி லாங்குவேஜோடு அவங்க வந்து அதை அறிவிச்சாங்க. நாங்கள் பார்த்து ஏதோ இறக்கப்பட்டு கொடுக்குறோம் அப்படின்னுட்டு. அப்படி அறிவிச்ச இது எத்தனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு திட்டங்களுக்கு அறிவிக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அப்படிங்கிறது தான் நமக்கு கவனமாக பார்க்கணும். முதல்ல பெங்களூரு, பெங்களூருக்கு இவங்க நாங்கள் பெங்களூரில் மெட்ரோ எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், அதுக்கு எவ்வளோ முப்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி அறிவிச்சு நிதியை விடுவிச்சாச்சு. நிதி அவங்க கைக்கே போயிடுச்சு. ஆச்சா, கொச்சிக்கு நம்ம கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி விடுவிச்சு கைக்கு போயிடுச்சு. மூணாவது தானே பன்னெண்டாயிரத்தி இரநூறு கோடி விடுவிச்சு கைக்கு போயிடுச்சு. நான்காவது பூனே அங்கே தொள்ளாயிரத்தி பத்து கோடி விடுவிச்சு கைக்கு போயிடுச்சு. அஞ்சாவது நாக்பூர் ஆறாயிரத்தி எழுநூத்தெட்டு கோடி. ஆறாவது சென்னை, சென்னைக்கு ஒரு ரூபா ஒரு பைசா கூட வரல. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எதுக்கு, அதாவது எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து முடித்து விடுவோம், செய்து விடுவோம், விஸ்வகுருங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் பேசுனதை செய்ய முடியலன்னா அப்போ நீங்கள் என்ன ஒரு அரசுங்கிற கேள்வி வருது. இது இப்பெல்லாம் இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து போட்டு அடித்த பிறகு தான் இப்போ இந்த ஏழாயிரம் கோடி வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் தமிழ்நாடு மெட்ரோக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க தான் பல எல்லா ஸ்டேட்டுக்குமா கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஸ்டேட்டில் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரே ஸ்டேட்டில் நாலு இடத்துல நாலு சிட்டியில் மெட்ரோ வேலை நடக்குது. நமக்கு இங்கே சென்னையில் மட்டும்தான் மெட்ரோ இருக்குது. கோயம்புத்தூரோ இல்லை திருச்சியோ இல்லை நாளைக்கு நீங்கள் வேறு எதுவும் பெரிய சிட்டிஸ்க்கு போகணும், இல்லை இங்கே தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரிக்காக வரணும் அப்படின்னா இவங்க இதுக்கே ஃபண்ட் ஒதுக்க மாட்டுறாங்க. ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை, மும்பையினுடைய தேர்டு ஃபேஸ் மெட்ரோ நடந்துக்கிட்டு இருக்கிறது. அதே போல் தானே நகரத்தில் நடக்குது, பூனே நகரத்தில் நடக்குது, நாக்பூரில் நடக்குது. இது நாலுத்துக்கும் அவங்க தனித்தனியாக நிதி ஒதுக்கியிருக்காங்க. நான் குறிப்பிட்டதை போல் தானேக்கு பன்னெண்டு, பூனேக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி, நாக்பூருக்கு ஆறாயிரம் கோடி, ஏழு பதிமூணு ப்ளஸ் ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தாறாயிரம் கோடி மும்பைக்கு மட்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தையாயிரம் கோடி உங்களுக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய டபுள் இன்ஜின் சர்க்கார் நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னா அந்த ஸ்டேட்டுக்கு கொடுப்பீங்க, எங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டீங்கன்னா அது எந்த வகையில் நியாயங்கிறது தான் இவ்வளோ நாள் நம்ம கேட்டது. இந்த முகத்திரை கிழிந்ததன் காரணமாக தான் இப்போது நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதில் ரொம்ப ரொம்ப மோசமானது எது தெரியுமா? மும்பை மெட்ரோ தான். ஏன்னா மும்பையில் எங்கள் தமிழ்நாட்டில் நம்ம என்ன சொல்கிறோம், ஐம்பது ஐம்பது ஷேரு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி, நாங்கள் பாதி பணம் கொடுத்துட்றோம், முப்பத்தோராயிரம் கோடி நாங்கள் போகிறோம், நீ முப்பத்தோராயிரம் கோடினா கொடுக்க முடியாதுன்னு பிஜேபி அரசு சொல்லுது இல்லை. மும்பை மெட்ரோவில் பதினாறாயிரம் கோடி மத்திய அரசோட பணம் ப்ளஸ் ஆறாயிரம் கோடி மாநில அரசு பிஜேபி கூட்டணி சர்க்கார். அந்த பணத்தை நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்காதீங்க, நாங்கள் கொடுக்குறோன்னு மோடி கவர்மெண்ட் அங்கே ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கோடி எடுத்து கொடுத்துருக்கு. எங்கள் செலவில், நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருந்தாலும் செலவு பண்ணாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அந்த ஆறாயிரம் கோடி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் டீ டிஃபனு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு பப்ஸு வாங்கணும், இந்த மாதிரிலாம் ஏதாவது செலவு இருக்கும், அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கோடின்னு அடிஷ்னல் கிராண்ட்டையும் இதே மோடி அரசு தான் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் கவனமாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஓவரால் ஜஸ்டான ஒரு விஷயம். அப்போ இந்த லெவலுக்கு நீங்கள் அத்தாரிட்டிட்ட உங்களுக்கு ஓட்டு விழும் தேவைன்னா மும்பைக்கு நீங்கள் இருபத்தாறாயிரம் கோடி தூக்கி கொடுப்பீங்க, மும்பைக்கு மெட்ரோக்கு மட்டும். அதே ஸ்டேட்டில் மற்ற மூணு மெட்ரோக்கு நீங்கள் தனித்தனியாக கூட பிரித்து பதினாறாயிரம் கோடி கொடுப்பீங்க அப்படின்னா இதுதான் பாஜக இவ்வளவு நாட்களாக தான் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஒன்றாகவும் தான் ஆளாத மாநிலங்களுக்கு வேறு ஒன்றாகவும் செய்து கொண்டிருந்த வேலையாக இவ்வளவு நாட்கள் இருந்தது. அதை இப்போது அம்பலப்படுத்தக்கூடிய இடத்துக்கு தமிழ்நாடு வந்ததன் காரணமாக அவர்கள் அச்சத்தில் இந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்படியான சூழல் தான் இருக்கிறது. இப்போ இந்த ஏழாயிரம் கோடி வந்தது திமுகவினர் அவர்களுடைய வெற்றியாக கொண்டாடுகிறார்கள். ஏன்னா பாஜக குறிப்பாக மோடி அரசு தமிழ்நாட்டுக்கான நிதியை கொடுத்திருக்கிறது அப்படின்னு அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் மாநிலத்திலிருந்து கேட்டு நமக்கான நிதியை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலைக்கு இந்த கிரெடிட்டை கொடுக்கறதா, இல்லை ஹெச் ராஜாவுக்கு கொடுக்கறதா, இல்லை தமிழிசைக்கு கொடுக்கறதா, இல்லை வானதிக்கு கொடுக்கறதா இப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பட்டிமன்றமே கமலாலயத்தில் நடக்கக்கூடிய சூழலையும் நாம் பார்க்கிறோம். எட்டு ஆண்டுகளாக நிதியை கொடுக்காமல் வைத்திருந்தது என்பது எவ்வளவு பெரிய மோசமான, இன்னும் சொல்ல போனால் கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான தாக்குதல் என்பதை முதல்ல நீங்கள் ஒத்துக்கிட்டு அப்புறம் இதுக்கான கிரெடிட்ஸை யார் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பாருங்க. திமுகவை கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணணும், சாஃப்டாக டீல் பண்ணணும்னு பாஜக நினைக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இருபத்தி ரெண்டு எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அவங்க இரநூத்தி நாற்பது தான் பிஜேபி வச்சிருக்காங்கன்னும் போது அந்த கீ ரோல் அப்படிங்கிறத வச்சிருக்கக்கூடிய எந்த கட்சியுமே அவர்கள் பகைத்து கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு ரீசெண்ட் டேஸில் கொல்கட்டாவில் அந்த டாக்டர் அவருடைய படுகொலை, கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பிறகு பெரிய லெவலுக்கு மம்தாவினுடைய ப்ரெசன்ஸ் அங்கே இருக்க மாதிரியே தெரியல. அவங்க எதுவும் செய்திகள் அடிபட்டல. பிஜேபியும் அவங்கள ரொம்ப சீன்ற மாதிரியும் தெரியல, ஒரு மாதிரி போயிட்டாங்க. ஏன்னா மம்தாட்ட அங்கே அவ்வளோ சீட் இருக்குது, அதை ஒரு நாளும் அவ்வளோ சீக்கிரமாக எடுத்தவங்க கவுத்தோம்லாம் இவங்க ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும்போது அவங்க வேற ரூபத்தில் இருப்பாங்க, அது வேற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஆட்சி அவங்களுடையது, இழப்பதற்கு அவங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு கேஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம வேறு விதமாக தான் டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் இந்த இடத்தில் ஒரு பெடல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஏழாயிரம் கோடி கொடுத்ததுக்கு பாஜக ஒருவேளை பெருமைப்பட வேண்டும் என்று சொன்னால் எட்டு ஆண்டுகளாக ஏன் நீங்கள் கொடுக்கவில்லை என்பதற்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டுமாங்கிற கேள்வி இருக்குது. அதை விட முக்கியம், இந்த ஏழாயிரம் கோடி உங்கள் ஷேர் கிடையாது, இன்னும் இருபத்தையாயிரம் கோடி நீங்கள் கொடுக்கணும். எப்போ கொடுப்பீங்க? அதுக்கு நாங்கள் கடனாக கொடுப்போம் அப்படின்னா அது ஏற்கத்தக்கதல்ல. அது போக மீதியே நீங்கள் பார்த்துக்குங்கன்னு எக்ஸ்ட்ரா ஒரு ஐயாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய பங்கு போக மீதியை நீங்கள் தமிழ்நாட்டின் தலையில் கட்டி இருக்கிறீர்கள், அதுவும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஸோ அதை அடுத்த கட்டத்தில் நம்ம செட்டில் பண்ணும்போது ப்ராப்பராக பார்த்து அதை டீல் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. இது அடுத்த கட்டமாக எப்படி நகர்கிறது திமுக பாஜகவினுடைய உறவு, அது வெறும் அரசு முறை ரீதியிலானதா அல்லது அதை தாண்டியதா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த தேர்தல்கள் அதனுடைய நிலைப்பாடு கொள்கை ரீதியான விஷயங்கள்ல தான் நமக்கு தெரிய வரும். அப்போ நம்ம எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம், பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.